ஆகாஷவாணி சுழல் விளக்கு நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை சட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
இணையம் நம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட பல சாத்தியங்களை உருவாக்கிவிட்டது. பல துறைகளை புரட்டி போட்டு நிறைய விஷயங்களை எளிதாக்கிவிட்டது. அதே நேரம் அதனால் ஏற்பட்ட எதிர்விளைவுகளையும் பெரிதாக பட்டியல் போட முடியும். நிலத்தில் கை கால் பதித்து நண்பர்களோடு ஓடியாடி உறவாடி விளையாடிய குழந்தைகளை மொபைலுக்குள் முடக்கி போட்டது இணையம் ஏற்படுத்திய எதிர்விளைவு. குழந்தைகளின் உடல் உழைப்பை குறைத்து அவர்களின் சிந்தனையை திசை மாற்றின ஆன்லைன் விளையாட்டுகள். சதா சர்வ காலமும் குழந்தைகள் குட்டித்திரைக்குள் தங்களை முடக்கிக் கொண்டார்கள். கோவிட் போன்ற பேரிடர்கள் வந்து வாழ்க்கை புத்தியல்பான பிறகு குழந்தைகள் மட்டுமின்றி பெரியவர்களும் அதற்கு இரையானார்கள். இதனால் குழந்தை வளர்ப்பு, குடும்ப உறவுகள், பணிச்சூழல் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஆன்லைன் விளையாட்டுகள் ஏற்படுத்திய பாதிப்புகள் நிறைய. இந்தியாவில் சூதாட்டங்களுக்கு சட்டப்பூர்வ தடை விதிக்கப்பட்டுள்ளது. சூதாட்டம் என்பதே ஆசை காட்டி உள்ளே இழுத்து மொத்தத்தையும் பறித்துக் கொள்ளும் யுக்திதான். சதா காலமும் இணையத்திலேயே இருக்கும் மக்களை பண ஆசை காட்டி மயக்கும் வகையில் சில நிறுவனங்கள் இது மாதிரியான ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளை உருவாக்கின. அவை அறிவு சார்ந்த விளையாட்டுகள் என நம்ப வைத்தன. ஆரம்பத்தில் அதற்கு பெரிய வரவேற்பு இல்லை. ஆனால் காலப்போக்கில் மெல்ல மெல்ல அது உலகத்தையே ஆட்கொள்ள ஆரம்பித்தது. முதலில் போனஸ் என்ற பெயரில் ஒரு தொகையை இலவசமாக வழங்கி உள்ளே இழுப்பது, பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடம் பணம் பறிக்க தொடங்குவது, வெளியேற நினைப்பவர்களை ஆசை காட்டி உள்ளேயே தக்க வைத்துக் கொள்வது, இறுதியில் இருக்கும் அத்தனை செல்வங்களையும் பறித்து நிர்மூலமாக்குவது. இதுதான் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டின் அடிப்படையாக இருந்தது. விட்டதை பிடிக்கிறேன் என்று நினைத்து நினைத்து எதிர்காலத்திற்காக திட்டமிட்டு வைத்திருக்கும் அடிப்படையான செல்வத்தை கட்டி விளையாடி எல்லாவற்றையும் இழந்து உற்றார் உறவினர்களிடம் கடன் வாங்கி அவற்றையும் பறிகொடுத்து நிர்மூலமாகி நிற்கும்போது அடுத்து என்ன என்ற கேள்வி அச்சுறுத்துகிறது. சிலர் மீளவே முடியாது என்று கருதி தற்கொலையை நாடுகிறார்கள். தமிழகத்தில் மட்டும் தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டுகளில் பணத்தை இழந்ததால் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா முழுவதும் கணக்கிட்டால் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கலாம். இன்னொரு பக்கம் இந்த ஆன்லைன் விளையாட்டுகள் சிறுவர்களையும் வளைக்கின்றன. சிறு வயதிலிருந்தே இணைய விளையாட்டுகளுக்குள் ஆட்படும் சிறுவர்கள் வெகு எளிதாக பணம் வைத்து விளையாடும் அளவுக்கு மாறிவிடுகிறார்கள். பல மணி நேரம் மொபைல் திரையையே பார்த்து கொண்டிருக்கும் சிறுவர்கள் உளவியல் பாதிப்புக்கும் பார்வை பாதிப்புக்கும் ஆளாவது ஒரு விளைவு என்றால், பணம் வைத்து விளையாடும் அளவுக்கு அவர்களை ஊக்கப்படுத்துவது இன்னொரு பெரிய பாதிப்பு. அந்த வகையில் இந்த இணைய விளையாட்டுகள் எதிர்கால தலைமுறையையே சீரழிக்கின்றன, பல குடும்பங்களை நிர்கதியாக்குகின்றன.
இந்தியாவில் மொத்தம் நான்கு லட்சம் ஆன்லைன் விளையாட்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தரவுகளின்படி இங்கு ஐம்பது கோடி பேர் இந்த ஆன்லைன் விளையாட்டுகளில் ஈடுபட்டுள்ளதாக அத்துறை சார்ந்தவர்கள் மதிப்பிடுகிறார்கள். இந்தியாவின் ஆன்லைன் விளையாட்டு சந்தை மதிப்பு சுமார் முப்பத்து மூன்றாயிரம் கோடி. ஜூலையில் ஆன்லைன் கேமிங் நிறுவனங்களால் யு பி ஐ நிறுவனங்கள் செய்த பரிமாற்றம் பத்தாயிரத்து எழுபத்தேழு கோடி ரூபாய். இதில் சட்டவிரோத தளங்களில் நடந்த பண பரிவர்த்தனை தனி என்கிறார்கள். இப்படி தேச நலனுக்கு எதிராகவும் மக்களின் நல்வாழ்வுக்கு விரோதமாகவும் ஆசையை தூண்டி பணம் பறிக்கும் ஆன்லைன் விளையாட்டுகளை தடை செய்ய வேண்டும் என்று நெடுங்காலமாக குரல்கள் ஒலித்து வந்தன. அவற்றை தடை செய்ய எடுத்த முயற்சிகள் பல நேரங்களில் தோல்வியில் முடிந்தன. ஆன்லைன் போதை என்று சொல்லும் அளவுக்கு பீடித்திருந்த ஆன்லைன் விளையாட்டுகளை முறைப்படுத்துவதற்கு இந்தியாவில் நிலையான சட்டங்கள் இல்லாமல் இருந்தன. இந்த நிலையில் மத்திய அரசு ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் மூலம் இதற்கு முடிவு கட்டியுள்ளது. மிக வலுவான விதிமுறைகளுடன் உருவாக்கப்பட்டு குடியரசுத் தலைவரின் அனுமதியும் பெற்று இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆகஸ்ட் இருபதாம் தேதி இந்த மசோதாவை தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மக்களவையில் தாக்கல் செய்தார். அப்போது பேசிய அவர், சமூகத்தில் சீட்டு நிதி போன்ற தீய செயல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுப்பது அரசின் மற்றும் நாடாளுமன்றத்தின் பொறுப்பு. பணம் சார்ந்த ஆன்லைன் விளையாட்டுகளால் பல குடும்பங்கள் சீரழிந்துள்ளன என்றார். குரல் வாக்கெடுப்பு மூலம் அங்கு மசோதா நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து மசோதா மாநிலங்களவைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கும் பெரும்பான்மை ஆதரவோடு நிறைவேற்றப்பட்டதை அடுத்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளித்ததை அடுத்து இந்த மசோதா சட்டமானது. இந்த சட்டப்படி எலக்ட்ரானிக் விளையாட்டுகள் மற்றும் சமூக விளையாட்டுகள் ஊக்குவிக்கப்படும். அதே சமயம் பணம் சார்ந்த ஆன்லைன் விளையாட்டுகள் முற்றிலும் தடை செய்யப்படும். சுருங்கச் சொன்னால், ஒருவர் பணம் சார்ந்த நன்மைகள் அல்லது வெற்றிகளுக்கு ஈடாக கட்டணம் அல்லது பணத்தை முதலீடு செய்ய வேண்டிய தேவை உள்ள அனைத்து விளையாட்டுகளும் தடை செய்யப்படும். ஃபேண்டசி விளையாட்டுகள், ஆன்லைன் ரம்மி, கார்டு விளையாட்டுகள், போக்கர் தளங்கள் மற்றும் ஆன்லைன் குழுக்களை உருவாக்குவதன் மூலம் நேரடி பணம் முதலீடு செய்யப்படும் விளையாட்டுகளை இனி விளையாட முடியாது. இவற்றை நடத்துவோருக்கு அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். இந்த விளையாட்டுகளை விளம்பரம் செய்தாலோ பிரச்சாரம் செய்தாலோ அதிகபட்சம் இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படும். வங்கிகள் அல்லது பிற நிதி நிறுவனங்கள் பணம் சார்ந்த ஆன்லைன் விளையாட்டுகளுக்கான பரிவர்த்தனைகளுக்கு உதவினாலும் மூன்று ஆண்டுகள் சிறை மற்றும் ஒரு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தொடர் குற்றங்கள் இழைப்போருக்கு தண்டனை இன்னும் கடுமையாக்கப்படுகிறது. அதிகபட்சம் ஐந்து ஆண்டுகள் சிறை மற்றும் இரண்டு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படலாம். இத்தண்டனைகள் தனிநபர்களுக்கு மட்டுமின்றி நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் பண பரிவர்த்தனை சேவைகளுக்கும் பொருந்தும் என்பதால் சட்டத்தின் அமலாக்கம் மிக கடுமையாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதற்கான கட்டுப்பாட்டை உறுதி செய்ய மத்திய அரசு ஆன்லைன் விளையாட்டு ஆணையம் ஒன்றை அமைக்க உள்ளது.
அந்த ஆணையமே விளையாட்டுகளின் அங்கீகாரம், தடை, நிறுவனங்களின் பதிவு, உரிமம் மற்றும் பயனர்களின் புகார் ஆகியவற்றை கவனிக்கும். இந்த சட்டம் இ ஸ்போர்ட்ஸை இந்தியாவில் சட்டப்பூர்வ போட்டியாக அங்கீகரிக்க வகை செய்கிறது. இந்தியாவில் இ ஸ்போர்ட்ஸ் நிகழ்வுகளை நடத்துவதற்கும் பயிற்சி அகாடமிகள், ஆராய்ச்சி மையங்கள், தொழில்நுட்ப தளங்கள் ஆகியவற்றை நிறுவவும் மத்திய விளையாட்டு அமைச்சகம் வழிகாட்டுதல்கள் மற்றும் தரநிலைகளை உருவாக்கும். ஆன்லைன் பணம் சார்ந்த விளையாட்டுகளை விளையாடுபவர்களை குற்றவாளிகளாக கருதுவதற்கு பதிலாக பாதிக்கப்பட்டவர்களாக கருதுகிறது. அத்தகையவர்களை பாதுகாப்பதே இந்த சட்டத்தின் நோக்கம். பணம் சார்ந்த விளையாட்டுகளை வழங்குபவர்களுக்கும் ஊக்குவிப்பவர்களுக்கும் மட்டுமே தண்டனை வழங்கப்படும். மேலும் இந்த சட்டம் இந்தியாவில் இயங்கும் விளையாட்டுகளுக்கு மட்டுமின்றி வெளிநாட்டிலிருந்து இயங்கும் தளங்களுக்கும் பொருந்தும். பல ஃபேண்டசி விளையாட்டுகள், பணம் பந்தயம் கட்டுதல், கேசினோ தளங்கள் வெளிநாட்டிலிருந்து நடத்தப்படுகின்றன. இந்தியாவில் உள்ளவர்கள் அவற்றை செயலிகள் அல்லது வலைதளங்கள் மூலம் பயன்படுத்துகிறார்கள். அரசாங்கம் இனி அத்தகைய தளங்களை தடுக்க முடியும். ஆன்லைன் விளையாட்டு என்ற அசுர வலையில் சிக்கி வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கும் பல கோடி மக்களை காப்பாற்றி பல லட்சம் குடும்பங்களை துயரிலிருந்து மீட்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சட்டம் உண்மையில் காலத்தின் தேவை என்றால் மிகை அல்ல.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை ஆன்லைன் விளையாட்டு ஒழுங்குமுறை சட்டம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.